ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா, பெரம்பலூர் பக்கத்தில் எளம்பலூர் பிரம்மரிஷி மலைன்னு ஒன்று இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மலை நல்லா உயரமாக இருக்கும். அங்கே வந்து நீர் ஊற்று வந்து வந்துட்டுருக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. அதை பார்க்க தான் இப்போ நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து இதாக போகிற வழி. இப்போ தான் நாங்கள் போயிட்டே இருக்கோம். அங்கே போயிட்டு வாங்க பார்க்கலாம். தண்ணி நிறைய ஊற்றுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரம்மரிஷி மலை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, வாங்க சரி பார்க்கலாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு வாங்க காமிக்கிறேன். சிரிப்பை பார்த்தீங்களா? மலை வந்து நல்லா உயரமாக இருக்கிற மலைங்க. நெருங்கிட்டோம், நம்ம இடம் நெருங்கிட்டோம். இப்போ வந்துட்டோம் பாருங்கள். இதான் இடம் பார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், வந்தாச்சு பாருங்கள். தண்ணி எப்படி ஊற்றிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பராக ஊற்றிட்டு இருக்கு பாருங்கள். இதான் வந்து ஸ்டார்டிங் இடம் பாருங்கள். இது வந்து கீழே கீழே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள். இதான் மழை பாருங்கள். இதான வந்து க்ரஷர் இருக்குது. அந்த பக்கம் வந்து க்ரஷர் இருக்குது. அதில் வண்டி போகிறது வரதெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த வெயில் காலத்துலேயே பாருங்கள், அப்படியே பாருங்கள், தண்ணி நல்லா ஊற்று மாதிரி ஒடியாந்துட்டே இருக்குது பாருங்கள். சூப்பராக பார்க்கவே அழகாக இருக்குது. நான் இதை பார்க்கறதுக்கே நாங்கள் கிளம்பி போனோங்க. எவ்வளோ ஸ்பீடாக ஒடியாருது பாருங்களேன். இது ஏரி குளம் குட்டை எதுவுமே கிடையாது. அதுலேருந்து அந்த ஊற்றுலேருந்து தண்ணி வருதுங்களாம். இங்கே பாருங்கள், எங்கேருந்து வருது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பாருங்கள். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக மலை தாங்க. மலையிலேருந்து பாருங்கள், ஒரு மூலையில் இருந்து தண்ணி வருது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம் வாங்க. மேலே போனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே நடந்து போவோம். நாங்கள் அப்படியே தண்ணி மேலேயே நடந்து போயிட்டே இருக்கிறோம் நாங்கள். சரி மேலே போகலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம் நாங்கள். அங்கே இன்னும் தண்ணி ஸ்பீடாக வருது பாருங்கள். சவுண்டே செம்ம சவுண்டு. நானே இதில் கொஞ்சம் சவுண்டு குறைச்சி வச்சு தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே தான் சொன்னேன் பாருங்கள், எப்படி தண்ணி பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக ஓடிடுது பாருங்கள். அப்பா செம்ம ஸ்பீடாக வருது பாருங்கள். தண்ணி மேலேருந்து வருது பாருங்கள். அந்த இடத்துல இருந்து வருது பாருங்கள் தண்ணி.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அருவி மாதிரி கொட்டுது பாருங்கள் தண்ணி. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பார்க்குறதுக்கு நான் கிளம்பி போனேன் பாருங்கள். இதுவே ரொம்ப மேலே வந்துட்டோங்க. மேலே பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம் நாங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி கொட்டுது பாருங்கள் அழகாக. ஃபுல்லாக முள்ளு செடி தான், காடு தான் பாருங்கள். மலை மேலே தான் பாருங்கள், மலை மேலே தான் இவ்வளோ அழகாக தண்ணி கொட்டிகிட்டு இருக்கு. நாங்கள்லாம் நின்று ரசிச்சிட்ருக்கோம், ஓரமாக நின்று ரசிச்சிட்ருக்கோம். அப்படியே கீழே இறங்கி போகலாம் வாங்க. இனிமேல் வந்து வீட்டுக்கு கிளம்பலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த பொந்துக்குள்ளே பாருங்கள் எப்படி தண்ணி ஊற்றுதுன்னு, அழகாக ஊற்றுது பாருங்கள். நல்ல ஸ்பீடாக தண்ணி ஊற்று பாருங்கள். முடிஞ்சிருச்சுங்க, அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம், சந்திக்கலாம். ஓகே நண்பர்களே, ஓகே. அப்படியே ஜாலியாக இது ஒரு டூர் மாதிரி போயிட்டு வந்துட்டோம் நாங்கள், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய். இதான் எங்கள் ஊருக்கு போகிற வழி. ஓகே பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே பாய்.